நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கான விருப்ப மனு தாக்கல் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ரேவதி. அவரிடம் கேட்கலாம். ரேவதி, வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கான விருப்ப மனு தாக்கல் செய்வதானது இன்று மாலையோடு நிறைவடைவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது வரை எவ்வளவு விருப்ப மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது? இன்று இருக்கக்கூடிய நிலவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரீதா. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அனைத்து கட்சிகளுமே தங்களுடைய கட்சிகளை பலப்படுத்துவதற்கும் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது, எவ்வாறு நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது உள்ளிட்ட பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அதிமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து அதற்காக குழுக்களும் அமைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்காக அறிக்கை தயாரிப்பு குழு, தொகுதி பங்கீட்டு குழு, விளம்பர குழு என பல்வேறு குழுக்கள் செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் தங்களுக்கான விருப்ப மனுக்களை அதிமுக தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகையில் வாங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விருப்ப மனுவானது பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மார்ச் ஒன்றாம் தேதி வரை கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை ஐந்து நாட்கள் தொடர்ந்து நீட்டிப்பு செய்து இன்று இன்று முதல் முடிவடைகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக முதல் நாளிலேயே தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் வாங்கப்பட்டன. குறிப்பாக பொது தொகுதிகளுக்கு இருபதாயிரம் ரூபாயும் தனி தொகுதிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் என்று பண அளவு நிர்ணயிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் மட்டுமின்றி முன்னாள் அமைச்சர்கள் என அனைத்து தரப்பிலிருந்தும் அதிமுக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டங்களில் இருந்தும் தங்களது நாடாளுமன்ற தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுக்களை வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பொதுச் செயலாளர் போட்டியிட வேண்டும் என்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நிர்வாகிகள் விருப்ப மனுக்களை வாங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தற்பொழுது வரை பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தை பொறுத்தவரை இன்னும் இந்த மாலையோடு முடிவடையக்கூடிய நிலையில் இன்று காலை வரையிலேயே இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அளவில் விருப்ப மனுக்கள் விற்பனையாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்னும் மாலை வரையில் நேரம் இருக்கக்கூடிய நிலையில் இன்னும் அதிக விருப்ப மனுக்கள் விற்பனையாகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என பல்வேறு அதிமுக உறுப்பினர்களும் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் யார் போட்டியிட விரும்புகிறார்களோ அவர்கள் மட்டுமின்றி பொதுச் செயலாளர் பெயரிலும் பல்வேறு மனுக்கள் வாங்கப்பட்டன. குறிப்பாக அதிமுக தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சராக இருந்து மறைந்திருக்கக்கூடிய ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் கூட எழுபத்தி ஆறு விருப்ப மனுக்கள் பொதுச் செயலாளர் பெயரில் வாங்கப்பட்டது. அதுபோன்று பல்வேறு தரப்பினரும் கூட அதிகப்படியான விருப்ப மனுக்களை வாங்கியிருந்தனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் அதிகப்படியாக போட்டியிட வாய்ப்பிருப்பதாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ராயபுரம் மனோ, ஜெகத் ரட்சகன் உள்ளிட்டவரும் பல்வேறு தரப்பிலிருந்தும் இந்த விருப்ப மனுக்களானது வாங்கப்பட்டது. முன்னாள் அமைச்சர்களும் கூட விருப்ப மனுக்களை வாங்கியிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை ஐந்து மணியோடு இந்த விருப்ப மனுக்கள் விநியோகமானது முடிவடைய இருக்கிறது. இன்றைக்குள் விருப்ப மனுக்களை பெற்றிருப்பவர்கள் அதனை விண்ணப்ப அந்த விண்ணப்ப படிவத்தினை பூர்த்தி செய்து தலைமை கழகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று காலை வரையிலேயே இரண்டாயிரத்தி முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக விருப்ப மனுக்களை அதிமுக சார்பில் இருந்து வாங்கப்பட்டிருக்கிறது. ஸ்வேதா.
தற்போது இருக்கக்கூடிய நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.